தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசின் பள்ளி கல்வித்துறை பள்ளிகள் திறக்கும் தேதி குறித்து முக்கிய செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த தொகுப்பை இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட செய்தி குறிப்பில், 2024-25 கல்வியாண்டில் 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை வருகிற ஜூன் 6ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் எனவும், குறிப்பிட்ட நாளில் பள்ளிகளை துவங்குவதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள அனைத்து முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் அனைத்து பள்ளிகளும் திறப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை உடன் எடுத்திடவும் அனைத்து முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் தெரிவிக்கப்பட்டுள்ளது என பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மூலமாக பள்ளி கல்வி இயக்குனர் செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. அனைத்து மாணவர்களுக்கும் பள்ளி திறக்கும் தேதியான ஜூன் 6ஆம் தேதியே பள்ளி திறக்கப்படும் முதல் நாளிலேயே மாணவர்களுக்கு பாட புத்தகங்கள், நோட்டுகள் வழங்கப்பட வேண்டும் என்று பள்ளி கல்வித்துறை உத்தரவிடப்பட்டுள்ளது. 2024-25 கல்வியாண்டில் மாணவர்களுக்கு புதிய மூன்று நடைமுறைகளை செயல்படுத்த பள்ளி கல்வித்துறை ஆலோசனை செய்து வருகிறது. 1, போதைப் பொருள் நடமாட்டத்தை தடுத்தல். பள்ளி மாணவர்களுக்கு இடையே போதைப் பொருட்கள் பழக்கம் அதிகரித்து வருவதாகவும், பள்ளி வளாகத்தில் போதைப் பொருள் அதிகம் நடமாட்டம் இருப்பதாகவும் செய்திகள் வருவதால் இந்த நடவடிக்கை பள்ளி கல்வித்துறை எடுத்துள்ளது. இரண்டாவதாக, வாட்ஸ்அப் மூலம் குறுஞ்செய்தி அனுப்புதல். அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் மாணவர்களது பெற்றோரது செல்போன் எண்ணுக்கு வாட்ஸ்அப் மூலம் குறுஞ்செய்தி அனுப்பும் திட்டமும் செயல்படுத்த உள்ளது. இதன்படி மாணவர்கள் வருகை புரியும் விவரத்தையும் அவர்கள் விடுமுறை எடுக்கும் விவரத்தையும் பெற்றோருக்கு குறுஞ்செய்தி அனுப்பப்படும். மூன்றாவது, கைகளில் வண்ணக் கயிறுகள் கட்ட தடை. பள்ளி மாணவ மாணவிகள் கைகளில் வண்ணக் கயிறுகள் கட்ட தடை விதிக்கப்படும் எனவும், தென் மாவட்டங்களில் இந்த கயிறு கட்டும் கலாச்சாரம் அதிகரித்து காணப்படுவதால் மாணவர்களுக்கு இடையே சாதிய மோதல்கள் ஏற்படுவதால் இதனை தடுக்க பள்ளி கல்வித்துறை புதிய கட்டுப்பாடுகள் நடைமுறைக்கு வர ஆலோசனை செய்து செயல்படுத்த உள்ளது. இந்த மூன்று திட்டங்களும் விரைவில் அமல்படுத்தப்படும் என பள்ளி கல்வித்துறை மூலம் செய்தி வெளியாகியுள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம way2tamilan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.